Pagalariyaan 2024 தேட்டரில் வெளிவந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. முருகன் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. வெற்றி, அக்ஷயா கந்தகுமார், வினுப்பிரியா மற்றும் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதையை பார்த்தரலாம். ஒரு நாள் இரவுல சிட்டியில் 3 சம்பவம் நடக்குது. சம்பவம் நம்பர் 1, படத்துடைய ஹீரோ வெற்றி ஒரு மிகப்பெரிய ரவுடி. இவர் தான் லவ் பண்ற பெண்ணை அவங்க வீட்டுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி கூட்டு போறது. சம்பவம் 2, இவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடி தான். தன்னுடைய தங்கச்சியை காணும்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் டே நைட்லாம் தேடுவார். சம்பவம் 3, இப்போ தன்னுடைய தங்கச்சியை காணும்னு தேடிட்டு இருக்காரு இல்லையா, அவங்கள போட்டு தர்றதுக்காக ஒரு கூட்டம் அப்படியே ஒரு குரூப்பாக அந்த நைட்டில் அலைஞ்சிட்டு இருக்கும். இந்த 3 சம்பவமும் ஒரே கிளைமேக்ஸில் முடியும். இப்போ இந்த 3 சம்பவமும் என்ன, அப்படி என்னதாடா பிரச்சனை நடக்குது, இதில் என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்தாலும் ஸ்டோரி தாங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமாக ஒரே ஒரு ஓவர் நைட்டில் ஒரே கிளைமேக்ஸில் இந்த 3 கதையும் சொல்லியிருக்காங்க. அந்த சொல்லப்பட்ட விதம் சூப்பராக இருக்குது. படத்தில் நடிச்ச எல்லாமே சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் இப்படி எல்லாமே வந்து செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படத்தில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் செமையாக மிரட்டுறாங்க. அது நைட் ஜூனில் எடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விதமும் வித்தியாச வித்தியாசமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது செமையாக இருக்குது. பிஜிஎம் மியூசிக் செமையாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சீசன் அந்த செமையான ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபிக் நைட் ஜூனில் சூப்பராக கவர் பண்ணி எடுத்துருக்காங்க. கேமரா ஆங்கிள் நல்லா இருக்குது. எல்லாத்த விட இது ஒரு முக்கியமான ப்ளஸ்னா படத்தோட கிளைமேக்ஸ் தாங்க. ஏன்னா இது 3 கதைகளும் ஒரே இதில் ஒரே கிளைமேக்ஸ் நினைப்பாங்க. அதுதான் வேற லெவல் ட்விஸ்ட்டாக இருக்கும். ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அடுத்தது என்னடா நடக்க போகுது, கிளைமேக்ஸ் எப்படா வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீலை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய மைனஸ்னாவே செகண்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே வந்து எந்த ஒரு கதையும் நமக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லலை. ஸ்க்ரீன் பிளே பார்த்தா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி போய் கொண்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டுருக்கலாம். ஏன்னா நம்ம புரியுற மாதிரி நமக்கு கொடுத்துருக்கலாம். படத்தோட எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு எடிட்டிங் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் சொதப்பிட்டாங்களா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவங்கள வெவ்வேறு 3 விதமான ஆங்கிளில் காமிக்கணும். அதில் இவங்க இன்னும் எடிட்டிங் வகையில் நமக்கு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். அதை கொஞ்சம் தவறிட்டாங்க. படத்துடைய சாயலை பார்க்கும்போது கைதி படத்தில் எப்படி ஒரே ஒரு நைட்டில் எப்படி ஓவர் நைட்டில் முடிச்சாங்களே அதே மாதிரி அந்த டோன்லேயே அவங்க கொண்டு போயிருக்காங்க. அதனால் இவங்க வித்தியாசமான ஒரு டோனை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த படத்தை ஃபேமிலி பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலி பார்க்கலாம். படத்தை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முதல்ல படம் சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கான இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூஸ் உங்கள் கவி பாரதி.